அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளாக நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரத்தை மையப்படுத்தி பாமகவினுடைய தொண்டர்களை விலை பேசுவதையும் பேரம் பேசுவதையும் ஆசை வார்த்தைகள் கூறி பிரிதோர் இயக்கத்தில் அவர்களை சேர சொல்வதையும் கட்டாயமாக கொண்டிருக்கிறாங்க திமுகவும் அதிமுகவும். பாமகவில் ஒரு சிறு சிறு சலசலப்பு என்பது தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம கூட கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ போட்டு, என்ன போடுறதுன்னு தெரியல. ஏதாவது போட்டோன்னு வைங்களேன், ஐயா ஆதரவாளரா அண்ணா ஆதரவாளர்னு சொல்லிட்டு பலவித கேள்விகள் என்பது நம்மளை நோக்கி எழத் தொடங்குது. இருப்பினும் அந்த சர்ச்சைகளுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவலை நம்மளுடைய உறவுகள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுனால தான் இந்த காணொலியுமே. என்னன்னா, இந்த திமுக அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு பகுதிக்கும் போயிட்டு முக்கியமானவங்களாம் இருப்பாங்களா, மாவட்ட செயலர்கள் அசைன்மெண்ட்டே கொடுக்கப்பட்டிருக்குதான். திமுகவுடைய மாவட்ட செயலருக்கும் அதிமுகவுடைய மாவட்ட செயலருக்கும் என்ன அந்த அசைன்மெண்ட்னா, நீங்கள் பாமகவுடைய நிர்வாகிகள்கிட்ட பேசுங்க, அவங்க கட்சியில் பிரச்சனை இருக்கிறதுனால அவங்க விரக்தியில் இருப்பாங்க, இதை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்திப்போம், அவங்களுக்கெல்லாம் சீட்டு தரோன்னு சொல்லுங்கள், உள்ளாட்சி தேர்தலில் வாய்ப்பு கொடுக்குறோன்னு சொல்லுங்கள், ஏதாவது டெண்டர் கிடைச்சதுன்னா அந்த டெண்டரை கொடுக்குறோன்னு சொல்லுங்கள், இதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு மதிப்பு மிக்க ஏதாவது ஒரு பதவி கொடுக்குறோன்னு சொல்லுங்கள் சொல்லி ஒவ்வொரு மாவட்ட செயலரும் குறைந்தபட்சம் பாமகவினுடைய அந்த மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் மூவரை இணைக்க வேண்டும்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் போய் எல்லாருமே அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய நிர்வாகிகள்கிட்ட. இந்த மாதிரிலாம் தலைமை சொல்லுது, அதிமுகவும் சரி திமுகவும் சரி தலைமை சொல்லுது, நீங்கள் எங்களுடைய இயக்கத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய அப்ரோச் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ நம்முடைய தொண்டர்கள் தொண்டர்கள் பாட்டாளி உறவுகள் தான் சொல்றேன், என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, எங்கள் கட்சிக்குள்ளே நடக்கிற பட்சி நாங்கள் பார்த்துக்கிறோம், இது எங்கள் ஐயாவுக்கும் எங்கள் அண்ணனுக்கு நடக்கக்கூடிய ஒரு சிறு சிறு சலசலப்பு, அது ஒரு நாள் நிச்சயமாக மாறுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, மாறாமலாம் போயிடாது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாமல் இல்லை இந்த உலகத்தில். நாங்கள் திடப்படுத்திக்கிறோம் எங்களுடைய மனசை. எங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கு, இப்போ எனக்குமே இருக்கு, இல்லைன்னா சொல்லவே முடியாது. தினம்தோறும் உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு புத்துணர்வோடு புத்துணர்ச்சியோடு காணொலி போட்டுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நாலு வீடியோ போட்டிருக்கிறோம். என்ன பேசுறதுன்னு தெரியல, இருந்தாலும் இந்த இயக்கத்தை விட்டு போயிட மாட்டோம்ல. அப்பா கூட சண்டை அண்ணன் கூட சண்டைனா விட்டுட்டு போயிடுவோமா என்ன? நம்ம வீடு தானே இது. அந்த மனநிலையில தான் நம்முடைய பாட்டாளி உறவுகள் அங்கே வந்த திமுக அதிமுகவினரை போங்க, போயிட்டு உங்க வேலையை பாருங்க, நீங்க நாளைக்கு திமுக அதிமுகவில் இருக்கவங்கள்ட்ட வந்து திமுக கிட்ட போயிட்டாங்கன்னா ஏதாவது கூடுதலாக தரனாங்கன்னா போயிடுவாங்க. இப்போ அதிமுகவில் ஒரு நிர்வாகி இருக்கிறாரு, அதிமுகவிலேருந்து ஒரு தீர்மானம் திமுகவுக்கு போகிறதுக்கு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா திமுக நிறைவேற்றினா உடனே அதிமுகலேருந்து போயிடுவாங்க. அதே போல் திமுக காரங்க அதிமுக போவாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் எந்த இயக்கத்திற்கும் போக மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னும் தீர்க்கமாக நிற்கிறாங்கல்ல, இன்னும் தீர்க்கமாக நிற்கிறாங்கல்ல, அதுதான் இந்த இனத்தினுடைய வலிமை, அதுதான் இந்த இனத்தினுடைய உணர்வு. எல்லாருமே நாம் அப்படியே அமைதியாக கடந்து போவோம். நடக்கக்கூடிய விஷயங்களில் நிச்சயமாக முடிவுக்கு வரும். முடிவுக்கு வராமல் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது வரைக்கும் நாம் நம்மளுடைய இயக்கத்தை முழுமையாக நம்புவோம். மீண்டும் வருவோம், மீண்டும் எழுவோம். நன்றி, வணக்கம்.